அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான வியாழன் கவி வணக்கம். கவி இலக்கம் 2129. சிவதர்சனி இராகவன், சுவிட்சர்லாந்திலிருந்து. மனமா அறிவா அறிவாய் மனமே. அதிகமாய் காயம்பட்டும் அதற்கே புரிவதில்லை. இதுதான் விதியோ என்றால் இதற்கு விளக்கமில்லை. அதிகமாய் காயப்பட்டும் அதற்கே புரிவதில்லை. இதுதான் விதியோ என்றால் இதற்கு விளக்கமில்லை. இறப்பு மலிந்த மண்ணில் இதயத்துக்கு மதிப்பு இல்லை. இறப்பு மலிந்த மண்ணில் இதயத்துக்கு மதிப்பு இல்லை. மனமோ அறிவோ என்றால் மயக்கம் அதிலும் உண்டாம். மனமோ அறிவோ என்றால் மயக்கம் அதிலும் உண்டாம். எத்தனை விளக்கம் இங்கே விளக்கியும் பயனோ இல்லை. எத்தனை விளக்கம் இங்கே விளக்கியும் பயனோ இல்லை. மனதுக்கு புரிந்த போதும் அறிவோ ஏற்பதும் இல்லை. மனதுக்கு புரிந்த போதும் அறிவோ ஏற்பதும் இல்லை. அறிவால் அறிந்தபோது மனது சமாதானம் ஆனதும் இல்லை. அறிவால் அறிந்த போதும் மனது சமாதானமாவது இல்லை. அறிவால் செயலாற்றின் மயக்கமிங்கே இல்லை. அறிவால் செயலாற்றின் மயக்கம் இங்கே இல்லை. அகத்தால் பார்க்கும்போது அறிவுக்கோ வேலை இல்லை. அகத்தால் பார்க்கும்போது அறிவுக்கோ வேலை இல்லை. எத்தனை சொல்லியும் கேளா மனதினுக்கு துயரோ மிச்சம். எத்தனை சொல்லியும் கேளா மனதினுக்கு துயரோ மிச்சம். இதுவும் கடந்தே போகும் இனி அதுவே மருந்துமாகும். இதுவும் கடந்தே போகும் இனி அதுவே மருந்துமாகும். நன்றி, வணக்கம்.